ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இப்படி ஒரு பியூட்டிஃபுல் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். ஒரு பெரிய ஒரு பெரிய செலிப்ரேஷனில் பங்கெடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, ராஜேஷோட படம் எப்போவுமே அமர்க்களம் தான். ஆ ஆன் ஸ்க்ரீன், ஆஃப் ஸ்க்ரீன் எல்லாமே அமர்க்களம் தான். ஸோ அது வந்து எங்களை வேற ஊட்டியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஷூட் வச்சாங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் ஆன் லொக்கேஷனும். அண்ட் எல்லா சீனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருந்தோம். ஸோ அதுவுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்குள்ளே இருக்கிற சீன்ஸு, அந்த ஹியூமரு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு படம். எனக்கு வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். அது கொடுத்ததுக்கு thank you to Rajesh as usual. And இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து நான் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரியல் ஃபேமிலி கேங் இருக்கிற ஒரு படம். And I really wish the entire team lot of luck and all the best everybody. Thank you.
Thank you ma'am. பியூட்டிஃபுல்லான ஆடியோ லான்ச் வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, நீங்களும் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க.
Thank you.
Nice to see you. Now to Rao Ramesh sir.
Yes ma'am. Yeah,
Yes sir, please tell me. ரொம்ப நல்லா இருந்தது உங்களை வந்து தமிழ் படத்தில் மீண்டும் வந்து பார்க்கறதுல. And how is it working with team?
ஆமாம்,
Please tell me about it.
எக்ஸலண்ட்டுங்க. ரொம்ப நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ராஜேஷ் சாருக்கும் ஜெயம் ரவி சாருக்கும் thanks சொல்கிறேன். அந்த அப்புறம் இந்த விழாவுக்கு வந்து இந்த படம் வெற்றி பெறணும்னு வாழ்த்த வந்திருக்கும் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். அஹ் ஜெயம் ரவி சார் ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் த- ஒரு உண்மையை சொல்கிறேன், எந்த மொழியில் எந்த நடிகனாகட்டும் தமிழ் சினிமாவில் பண்ணுறது வந்து ஒரு தனி கிக்கு, ஒரு மவுஸ். இது உண்மை நான் சொல்கிறது.
Wow wow
ஏன்னா எப்பயுமே புது புது படங்கள், அந்த தண்ணி எப்படின்னா ஒரு ஜீவநதி மாதிரி தமிழ் சினிமா என்பது புது சிந்தனைகள் கரபுரண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தமிழ் சினிமா தண்ணி எங்கேயுமே நிற்கலை, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். புது கதைகள், அந்த ரேஞ்ச் அதிகம். Commercial cinema, controversial cinema, comedy cinema, அப்படி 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 வரும். ஸோ எல்லா ஒரு நடிகருக்கும் நடிக்கணும்னு ஆசை. எனக்கு ஒரு அருமையான கேரக்டர் கொடுத்த ராஜேஷ் சாருக்கு, திருப்பி ரவி சாருக்கு, ப்ரொடியூசருக்கு thank you sir, thank you so much. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒவ்வொரு சீனும் அவ்வளோ சுவாரஸ்யமாக நாங்கள் எல்லாம் நடிச்சிருக்கோம். அந்த மாதிரி சீனு மேம் எல்லாம் சரண்யா மேமோட, என் நண்பர் நட்டி சாரோட, விடிவி சாரோட, பூமிகா மேமோட எல்லாம் எக்ஸலண்ட் சீன்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அந்த படம். டெஃபினட்டாக வெற்றி பெறும்னு, வெற்றி ஆஹ், பெற தகுதி இருக்கிற படம் இது.
wonderful, so nice to hear from you.
Thank you.
டீசரில் வந்து பார்த்தேன், என்ன ஏம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் நீங்கள் வச்சுருந்தீங்கல்ல டீசரில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அப்படிங்கப்பா இல்லை
ஆக்டர் அப்படின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஆக்டிங்கில் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் அப்பார்ட் ஃப்ரம் that நீங்கள் ஒரு ஏமா அந்த மாதிரி ஏதாவது வச்சுன்னு?
இல்லை, நான் கேமராமேன் ஆகணும்னு நினச்சேன்.
ஆ
ஆ அப்போ ஆக்டர் ஆனேன், இப்போ ஆக்டராக அடைஞ்சிட்டேன். பட் இன்னொன்று சொல்கிற உண்மையாக, தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஆசைங்க. இது நடக்கணும்.
wonderful wonderful, thank you.
ஏன்னா தயவுசெய்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அது உண்மையான ஆசை எனக்கு.
ஓகே,
தெலுங்குல நிறைய பண்ணியிருக்கேன், பட் அது தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஆசை. அது இப்போது
தெலுங்கு படத்தில் நாங்களும் நிறைய பார்த்துருக்கோம். பட் ரொம்ப அழகாக தமிழ் பேசுறீங்களே, எப்படி சார்?
நான் சென்னையில் தான் படித்தேன்.
Ah okay,
two thousand எயிட்டில் தான் ஷிஃப்ட் ஆனேன். ராமகிருஷ்ணா மெயினில் தான் படித்தேன். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ தமிழ் ரொம்ப பிடிச்ச லாங்குவேஜ், அதான் இப்போ பேசுறதுல அது நல்லா இருக்கு. Thank you.
beautiful. Okay, thank you very much ma'am. Last question to you. So brother அப்படிங்கிற இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க, அந்த அக்கா தம்பி உறவை பற்றி ஒரு சில விஷயங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ரொம்ப எப்பவும் போல அக்கா தம்பியில ஒரு சப்போர்ட் இருக்கும்.
ஓகே
அவங்களுக்குள்ள அந்த ஸ்- ம், சண்டை இருக்கும், கண்டிப்பு இருக்கும். So Bhumika and Ravi has played that very well. ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க அந்த கூட நாங்களும் நின்று சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சண்டையெல்லாம் நாங்களும் சேர்ந்து தான் போட்டிருக்கோம். சொன்ன மாதிரி இது ஒரு very nice family movie with lot of fun. நல்லாவே ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம்.
ஓகே, உங்களுக்கு உண்மையாக அந்த மாதிரி தம்பி இருக்காங்களா? சிப்ளிங் இருக்காங்களா?
ஆ என் எனக்கு தம்பி இல்லை, எனக்கு அண்ணன் தான்.
உங்களுக்கு தம்பி இருக்காங்களா? சிப்ளிங் அண்ணா இருக்காங்க. Brother, big brother.
Yes, brother, big brother.
Okay ma'am, thank you, thank you very much. Yes sir, please.
இன்னும் ஒன்று சொல்ல இருந்தேன், எல்லா கேரக்டர்ஸும் இதில் சூப்பராக இருக்கும். அது ஜெயம் ரவி சார் கூட ஒரு கேரக்டர் மாதிரி தான் வந்து போயிட்டார். அவ்வளோ ஒரு விட்டு கொடு, ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு he gave so much freedom for all actors. Our hero இந்த படத்துக்கு சென்ட்ரல் கேரக்டர் இருந்தாலும் மற்ற கேரக்டர்ஸ்க்கு எல்லாரும் அவ்வளோ ஸ்பேஸ். ஏன்னா இப்போது பெரிய பெரிய படங்களில் லொக்கேஷன் ஸ்பேஸ் இருக்கும், ஆனால் நடிக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. ரொம்ப கஷ்டம் நடிக்க ஸ்பேஸ் கிடைக்கிறது. அது இந்த படத்தில் எல்லா ஆக்டர்ஸ்க்கும் ரொம்ப நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாரு. So thank you Ravi sir, Rajesh sir, thank you so much.
இல்லை, the space was well organised ஆக்சுவலாக.
Yes
எல்லாரும் இருந்தாலும் எல்லாருக்கும் ஈக்குவலாக ரொம்ப அழகாக Rajesh அதை பிளான் பண்ணி பண்ணது.
yes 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 ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
Very nice, very nice.
நன்றி, thank you very much. உங்கள் காம்பினேஷனும் ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. Thanks all for joining and making it even more special.
Thank you, thank you
Thank you, thank you.
ரொம்ப நன்றி. Thank you ma'am.
வணக்கம்.